வாலையும் மனோன்மணியும் உண்மை நிலை. நம்மவர்கள் குழப்பிக் கொள்வதில் வல்லவர். அவர்க்கு நிகர் யாருமில்லை. ஞான குருவையும் வியாழ குருவையும் ஒன்று என போட்டு குழப்பிக் கொள்கிறார். பிராணாயாமத்தையும் வாசி பழக்கதையும் குழப்பிக் கொள்கிறார். அதுபோல மனோன்மணியையும் வாலையையும் குழப்பிக் கொள்கிறார். இருவருமே ஒருவர்தான் என்கிறார். வலது கண் வாலை என தவறான விளக்கம் அளிக்கிறார். தன் பெற்ற தாயை விடவும் வாலைக்கு முக்கியத்துவம் அளித்து வாலை தாய் என உணர்ச்சி வசப்பட்டு நிற்பர் நம் மக்கள். போலிகள் இதன் பேரில் சித்தர் பீடம் அமைத்து யோகா கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் விளக்கம் என்ன கொடுக்கிறார்? பீனியல் சுரப்பிதான் மனோன்மணி என்கிறார். எப்படி நகைச்சுவை வேடிக்கை! சரி, மனோன்மணி என்ன எனில்? அருட்பெருஞ்சோதி அகவல் விளக்கம். ஈரெண்நிலை என இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்து மெய்ப்பொருளே. எண்ணூற்று தொன்னூற்று மூன்று, எண்ணூற்று தொன்னூற்று நான்கு. சந்திரன் அமாவாசைக்குப் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலையாக வளரும். பதினாறு நாளில் முழு மதி வானில் வீசும். இதனைத்தான் பௌர்ணமி என்கின்றோம். இதுவே ஈரெண்நிலை. ஈரெண்நிலை என இங்கு வள்ளலார் குறிப்பிடுவது பதினாறு கலையுடைய சந்திரனே சோடச கலைகள் ஆகும். அவைகள்: ஒன்று மேதை, இரண்டு அர்க்கீசம், மூன்று விட்டம், நான்கு விந்து, ஐந்து அர்த்த சந்திரன், ஆறு நிரோதினி, ஏழு நாதம், எட்டு நாதாந்தம், ஒன்பது இல் சக்தி, பத்து வியாபினி, பதினொன்று வியோமரூபிணி, பன்னிரண்டு அனந்தை, பதிமூன்று அநாதை, பதினான்கு அனாசிரிதை, பதினைந்து சமனே, பதினாறு உன்மணி. இதில் உச்சகட்ட அனுபவம் ஆகிய உன்மணி கலைதான் மனோன்மணி. இதை தவத்தால் விந்துவை நாளும் மேலேற்றி இந்த நிலா மண்டபத்தை சிரசில் அமைக்க வேண்டும். ஞானம் அடைய வேண்டில் இதை கட்டாயம் செய்தே ஆகஸ்ட் வேணும். வாலை நிலை வேறு, மனோன்மணி நிலை வேறு. ஏணி வைத்தாலும் எட்டா உயரம். வாலை எனில் எட்டிரண்டு சேர்த்து அதனால் வரும் அனுபவம். மனோன்மணி என்பது பூர்ண நிலவின் உச்சபட்ச அனுபவம், ஆன்ம அனுபவம் ஆகும், ஆன்ம ஒளி ஆகும். முழுமை பூரண அறிவு நிலை. வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் வெள்ளிங்கிரி ஆண்டவர் உடன் மனோன்மணி அம்மை சந்நிதி கண்டால் இதன் விளக்கம் உண்மை புரிய வைக்கும். விளக்கம்: வெள்ளிங்கிரி ஆண்டவர் ஆன்ம நிலை, ஆன்ம ஒளி. மனோன்மணி அங்கு விளங்கும் அந்த அனுபவத்தை விளங்கும் சக்தி என சூசகமாக உரைத்துவிட்டார் அந்த கோவில் மூலமாக. இமயம் முதல் குமரி வரை மாதிரிதான் வாலையும் மனோன்மணியும்.
குமரி முக்கடல் சங்கமம். அது மாதிரிதான் வாலை முப்பூ முத்தி அனுபவம். இமயம் உச்சிதான் மனோன்மணி அனுபவம். ரெண்டுக்கும் சுமார் நான்காயிரம் கிமி தூரம். அது மாதிரிதான் வாலைக்கும் மனோன்மணிக்கும் தூரம். உலகம் ஏமாத்துது. புரிந்து கொண்டால் சரி. வாலை சுழி வாசல் அடி அனுபவம். மனோன்மணி சுழி உச்சி அனுபவம். ஆன்ம சாதகன் தவத்தில் அடியில் ஆரம்பித்து முடியில் முடிக்க வேணும். ஆனால் ஒன்று மட்டும் சத்தியம், இருவருக்குமே உருவம் இல்லை. நம் முன்னோர் திருமணத்தின் போதும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என வாழ்த்துவது இந்த மனோன்மணி அனுபவம் சித்திக்க பெற்று ஞானம் அடைவாயாக என்ற பொருளில்தான் அல்லாது வேறில்லை என்பது உண்மை. இதனையேதான் கோவிலில் சோடச உபசாரமாக பதினாறு விதமான மரியாதையை மூலவர்க்கு ஆற்றுவார். ஆன்மாவுக்கு அளிக்கும் மரியாதை குறிப்பதாகும். முற்றும்.